ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கலாம், வாழ்க்கையே பிரச்சனையாகவே பல பேர் இருக்குது. இந்த வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லுவவங்க யாராக இருப்பாங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் கடுமையான தோஷம் இருக்குது, ஒரு குடும்பமே வந்து இந்த மாதிரி பல தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ராகு, சனி, செவ்வாய் மூணோட சேர்க்கை இருக்கும். இது வந்து உங்கள் குடும்பத்துக்கே இருந்ததுன்னா இந்த பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் எந் இப்போ அண்ணன் தங்கச்சிங்கெல்லாம் ஒன்றா ஒரு குடும்பமாக இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு ஜென்ரேஷன் வளரும் பொழுது யாராவது ஒருத்தருக்கு வந்து திருமணமாகாமல் போகலாம், இல்லை படிப்பு த தடையாக இருக்கலாம், குழந்தை இல்லாமல் போகலாம், திருமணமான உறவே வந்து பிரிந்து போகலாம், ஒரு நிம்மதியே இல்லாமல் இருக்கும். அப்புறம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தெரியும், ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் ஒவ்வொருத்தர் வந்து பாதிக்கப்பட்டிருக்க நிலைமையை வந்து இதெல்லாம் சுட்டி காட்டும். ஸோ இது போன்ற பாதிப்புகள் எல்லாம் யாருக்கெல்லாம் இருக்குன்னா, இப்போ நான் சொன்ன அந்த கிரக சேர்க்கை கொண்டவங்களுக்கு. இது போக இதோட வந்து குருவும் வந்து சம்மந்தப்படும் பொழுது அதுக்கு ஒரு தோஷ நிவர்த்தின்ற ஒரு அமைப்பும் அந்த இடத்துல கிடைக்கும். நம்ம எல்லாம் கோவில் போய் பரிகாரம் பண்ணுறது, பூஜை பண்ணுறதெல்லாம் எதுக்காக? ஏதாவது ஒரு வழி நமக்கு வந்து அந்த தெய்வம் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணாதா அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான். அந்த அடிப்படையில் வந்து ஒரே ஒரு விஷயத்த வந்து நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பரிகாரம்னாலே இதுதான் அப்படின்றது ஃபிக்ஸடு. ஸோ இந்த மெத்தடை வந்து நீங்கள் உங்கள் லைஃப் லாங் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதனால் வந்து நீங்கள் நல்ல பலன் அடைஞ்சீங்க அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் கண்டினியூவும் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுமே உங்கள் விருப்பம்தான். என்ன அப்படி மேஷம் விருச்சகம் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு காலம், ரிஷபம் துலாம் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு காலம், மிதுனம் கன்னி புதன்கிழமை வரக்கூடிய ராகு காலம், கடகம் திங்கக்கிழமை வரக்கூடிய ராகு காலம், சிம்மம் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு காலம், தனுசு மீனம் வியாழக்கிழமை வரக்கூடிய ராகு காலம், மகரம் கும்பம் சனிக்கிழமை வரக்கூடிய ராகு காலம். இந்த குறிப்பிட்ட ஒன்றரை மணி நேரத்தில் அந்தந்த ராசிக்காரங்க அந்தந்த ராசி அதிபதிகளோட நாள் வரக்கூடிய நாட்களில் ராகு காலத்தில் துர்கா தேவியையோ அல்லது காளி தேவியையோ வழிபாடு செய்து வர வேண்டும். கோவில் போய் தீபம் போட முடியலன்னா உங்கள் வீட்டிலே துர்கா தேவி படம் வச்சு நீங்கள் விளக்கு போடலாம். ஸோ பதினெட்டு விளக்கு பதினெட்டு வாரம் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஒன்று ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். இது போல் நிறைய விஷயங்கள் எல்லாமே உண்டு. இதை பற்றின மேலும் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய Astrologer Aayilyam மைதிலின்ற யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஆன்மீக தகவல், பரிகார தகவல், ஜோதிட தகவல் எல்லாமே உங்களுக்கு அதில் வந்துக்கிட்டு வரும். நன்றி, வணக்கம். வாழ்க நலம். ஓம் சிவாய நம.